வணக்கம். நீங்கள் ஒரு இடத்த வாங்கும்போது அந்த இடத்த பத்திரத்தை பதிவு செய்கிறதுக்காக, கிரையாவணத்தை பதிவு செய்கிறதுக்காக அந்த ஆவணத்தில் குறிப்பிடக்கூடிய மதிப்பு எவ்வளவு, அந்த மதிப்பை தான் நீங்கள் விற்பனை செய்பவருக்கு அனுப்புவீங்க. அந்த தொகையை எப்படி கணக்கிடுவது? நீங்கள் பெரும்பாலும் பத்திரம் தயாரிக்கிறவர்கிட்ட நீங்கள் வந்ததையுமே முதல்ல அந்த இது கொஞ்சம் கால்குலே வேல்யூ எவ்வளோன்னு பார்த்து கணக்கு போட்டு சொல்லுங்கள் அப்படின்னு. நிறைய பேர் வேல்யூவெல்லாம் பார்க்க தெரியும். ஏன்னா Guideline value எப்படி நல்லா மொபைல்லையே நீங்கள் ஈஸியாக பார்த்துக்க முடியும். அந்த மண்டலம் போய் வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு நீங்கள் அந்த TNREGINET அப்படின்னு உள்ளே போனீங்க அப்படின்னா அங்கே எடுத்ததையுமே முதல்ல வழிகாட்டி மதிப்பு மேலே மண்டலம்னு கேட்கும், சார்பதிவாளர் அலுவலகம்னு கேட்கும், கிராமம் கேட்கும், புலையன்னு கேட்கும். அதை கொடுத்து போய்க்கலாம். நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி இதெல்லாம் வந்து தெருப்பெயர் அடிப்படைகளில் வரும். அந்த தெருப்பெயரை சூஸ் பண்ணி போகணும். அதுனா கூட கொஞ்சம் எப்படி அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படலாம். ஆனால் கிராமங்களை பொறுத்த வரைக்கும் அந்த புலையன் காசா நம்பர் அதை வச்சு பார்க்குறதா, அப்போ அந்த நம்பரை வச்சு பூமியாக இருந்தாலும் சரி இடமா இருந்தாலும் சரி நீங்கள் மதிப்பை நீங்கள் பார்த்துக்க முடியும். அந்த முதல் பக்கத்தில் முகப்பு பக்கத்தில் இருக்கும். அது போனீங்கன்னா என்ன, ஒவ்வொரு தடவையும் ஒரு புலையெண்ணை மாற்றுறீங்க அப்படின்னா மீண்டும் அந்த மண்டலம், சார்பதிவாளர் அலுவலகம், கிராமம் எல்லாம் சூஸ் பண்ணணும். அதுக்கு பதிலாக மேலே ஒரு நாலாவது அஞ்சாவது வழிகாட்டி மதிப்பு அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணி போட்டிங்கன்னா ஒரு 2003 ஒரு 6-7 ஸ்டெப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த மேலால் இருக்கும், கடந்த ஆண்டில் கொண்டு வந்தது, அதை கடைசியாக லேட்டஸ்ட்டாக இருக்கிற மதிப்பு. அதை கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை நம்பர் இருந்தாலும் சரி, ஒரு தளி கிராமத்துலேயே ஒரு 3-4 சர்வே நம்பரெல்லாம் இருக்கும். அப்போ நாங்கள் சர்வே நம்பரை மட்டும் மாற்றினா போதும். அந்த மண்டலமோ சார்பதிவாளர் அலுவலகமோ கிராமமோ இதெல்லாம் மாற்ற வேண்டிய அவசியமே இருக்காது. அதை பற்றி ஏதாவது காணொலி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க, அதை போடுறேன். நீங்கள் போய் யூடியூப்பில் போய் how to view guideline value அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா சரி, வழிகாட்டி மதிப்பை பார்ப்பது எப்படி அப்படின்னு போட்டிங்கன்னா சரி, ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போது ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அதை எப்படி கணக்கு போடுறது? இப்போ பெரும்பாலும் பார்த்தோம்னா இப்போ இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு தளியில் இந்த ஒரு காசாக இந்த 1x1 இதை போய் நீங்கள் TNREGINETல பார்த்தீங்கன்னா 150 சதுரடி இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, 1615 சதுர மீட்டர்னு போட்டிருப்பாங்க. அப்போ நாங்கள் கணக்கு போடுறது வந்து மக்கள் நீங்கள் கணக்கு போடுறது அடிக்கணக்கும் சென்ட் கணக்கும் நீங்கள் புழக்கத்தில் இருந்தாலும் நம்ம சதுர மீட்டருக்கு தான் வந்து கணக்கிட்டு போடணும். அப்போ ஒரு சென்ட்டு எவ்வளவு அப்படிங்கிறத பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரியாதவங்களுக்காக சொல்கிறோம். அப்போ ஒரு சென்ட்டுக்கு வந்தீங்கன்னா 435.6 சதுரடி ஒரு சென்ட்டு. அப்போ இங்கே ஒரு இடம் வந்து ஒரு 40 அடிக்கு 32.75 அடி வாங்குறீங்க, இது ஒரு இடம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடம் வாங்குறீங்கன்னா ஒரு 3 சென்ட்டு வரும். இப்போ இதில் நிறைய பேர் எங்கள் ஆவணம் தயாரிப்பவர்கள் நிறைய பேர் என்ன தவறு பண்ணுவாங்கன்னாங்க, இந்த 32 ஒரு கோடு போட்டு 9 போட்டு 2 கோடு போட்டுரு மேலே போட்டுருக்குங்களா, அதாவது 32 அடி 9 இன்ச்சு. இது 40 அடி 0னா 40 அடி. இந்த 32 9 அப்படிங்கிறத நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா 32.9 பெருக்கல் 40 இப்படி என்ன பண்ணுறாங்க போடுறாங்க. 32.9 பெருக்கல் 40ன்னு போடுறாங்க. அப்படி போடக்கூடாது. 12 இன்ச்சுங்கிறத ஒரு அடி, 6 இன்ச்சுங்கிறது அரை அடி, 3 இன்ச்சுங்கிறது கால் அடி, அப்போ 9 இன்ச்சுங்கிறது முக்கால் அடி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த 0.75 32.9ன்னு போட்டு பெருக்கக்கூடாது. அதே மாதிரி 32 32 6ன்னு போட்டால் 32.6ன்னு போடக்கூடாது. 32 3ன்னு போட்டிருந்தா 32.3ன்னு போடக்கூடாது. அடி இன்ச்சு. அப்போது இங்கே 6 போட்டிருந்தாங்கன்னா 5 0 32.50, 3 போட்டிருந்தாங்கன்னா 32.25. இப்படி தான் வந்து கணக்கு போடணும். அதுதான் அக்யூரேட்டான சரியான கணக்கு முறை. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கணக்கு தான் அப்படிதான் போட்டிருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 40 இன்ட்டு 32.75 பெருக்குனீங்கன்னா 1310 சதுரடி. இந்த 1310 சதுரடிக்கு எத்தனை சென்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சதுர சென்ட்டுக்கு 435.6 சதுரடி. ஒரு சதுர மீட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10.764 வகுக்கணும். இப்போ நீங்கள் 1310 இப்போ 435.6 வகுத்தீங்கன்னா 3 சென்ட் அப்படின்னு வரும். எங்கள் ஊர் தளியில் எடுத்துட்டீங்க அப்படின்னா குறைஞ்ச 4 லட்சத்துக்கு வழியாக இடம் கிடையாது. ஏதாவது பழைய நத்தத்துக்குள்ளே சந்து பொந்துக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். ஆனால் மற்றபடி லேஅவுட்டை மனைப்பிரிவாக இருக்கிற இடங்கள்ல 4 லட்சத்துக்கு குறைவாக இல்லை, பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ நீங்கள் கொடுக்க உண்மையாக நீங்கள் சந்தை மதிப்பு போடுறது எவ்வளோங்க? 3 சென்ட்டுக்கு 4 லட்சம் வீதம் 12 லட்சம் ரூபா நீங்கள் விற்கிறவருக்கு கொடுக்க வேண்டிய தொகை வந்து 12 லட்சம். ஆனால் பத்திரத்தில் குறிப்பிடுறது எல்லாம் எவ்வளோ குறிப்பிடுவோம், இந்த வழிகாட்டி மதிப்பு பார்த்து இந்த 1615 ரூபாய் தான். நீங்கள் சதுரடி கணக்கு போட்டினா கொஞ்சம் வித்தியாசம், இன்னும் 500 ரூபா 200 ரூபா 300 ரூபா முன்ன பண்ண வித்தியாசம் வரும். அதனால் சதுர மீட்டருக்கு எப்படி கணக்கு போடுறது அப்படிங்கிறதான். அப்போ ஒரு சதுர மீட்டர்னு எடுத்துட்டிங்கன்னா 10.764 சதுரடி சேர்ந்தது ஒரு சதுர மீட்டர். அப்போ 1310 வகுத்தல் 10.764 போட்டிங்கன்னா 121.70 சதுர மீட்டர். இந்த 121.70 சதுர மீட்டரை இந்த 1615 ரூபா சதுர மீட்டருக்கு. அப்போ 121.70 இன்ட்டு 1615 அப்படின்னு போட்டிங்கன்னா 1,96,545 ரூபா 50 பைசா அப்படின்னு வரும். அப்போ 50 பைசா வந்தால் ரவுண்டாக போட்டுக்கணும். நீங்களோட பத்திரங்களை பார்த்தீங்கன்னா அந்த சகிதம் மாமூல் வழிதோட பார்த்தீங்கன்னா சகிதம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இடத்தின் மதிப்பு அப்படின்னு போட்டிருப்பாங்க. போட்டு 1,96,546ன்னு போடுவோம். ஒரு சிலர் அப்படியே அந்த 1,96,545 ரூபா 50 பைசானும் போட்டுருவாங்க. அப்போ 1,96,546 இடத்தின் மதிப்பு போட்டோம்னா ரவுண்ட் பண்ணுவோம். அந்த 1000க்கு ரவுண்ட் பண்ணுவோம். சில பேர் 500க்கும் ரவுண்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் 1000க்கு நாங்கள் ரவுண்ட் பண்ணுவோம். அதுக்காக தடப்பாத்திய மதிப்பு அப்படின்னு போட்டு இப்போ 546 நாள் 454ன்னு போடுறேன். ஒரு வேளை 545 ரூபா 50 பைசானே போட்டிருந்தாங்கன்னா 454 ரூபா 50 பைசான்னு போட்டு எப்படி இருந்தாலும் 1,97,000 ரூபா ரவுண்ட் ஃபிகர் வர மாதிரி போட்டு ஆக மேற்படி சொத்தின் தற்கால மதிப்பு ரூபாய் 1,97,000. அதாவது 40 அடிக்கு 32.75 பெருக்கிறீங்க, 1310 சதுரடி வருது. அந்த 1310 சதுரடியை 10.764 வகுக்கிறீங்க, 121.70 சதுர மீட்டர் வருது. 121.70 சதுர மீட்டரை ஒரு சதுர மீட்டருக்கு 1615 ரூபாய் தான் எவ்வளோன்னு பெருக்கிறீங்க, 1,96,545 ரூபா 50 பைசா வருது. அதை ரவுண்ட் பண்ணிக்கிறோம். அதுதான் இடத்தின் மதிப்பு அப்படின்னு நாங்கள் பத்திரத்தில் போட்டு 1,96,546ன்னு குறிப்பிடுவோம். அதுக்கப்புறம் அதை ரவுண்ட் பண்ணுறதுக்காக வரக்கூடியதை நீங்கள் 1,96,001 ரூபாய்ன்னு வந்துட்டாலே 999 ரூபாய் போட்டுக்கலாம். 1,96,001 ரூபான்னு வந்துட்டு 1,97,000 அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மிச்சம் போட்டுக்க போகிறீங்க. அப்புறம் தடப்பாத்திய மதிப்பு அப்படின்னு போட்டு 454 அப்படின்னு போட்டு ஆக மேற்படி சொத்தின் தற்கால மதிப்பு ரூபாய் 1,97,000. இவ்வளோதானுங்க இந்த கணக்கிடுறது, இவ்வளோதான். இனிமேல் நீங்களே என்ன பண்ணலாங்க, நீங்கள் பேசி முடிச்சதுக்கப்புறமே உங்கள் மொபைலில் வழிகாட்டி மதிப்பு எவ்வளோன்னு பார்த்து இந்த கணக்கிட்டு இது எவ்வளோ வருதுன்னு தொகையை, இந்த தொகையை எவ்வளோ அவருக்கு அனுப்பணும் அப்படிங்கிறத நீங்களே கணக்கு தாராளமாக போட்டுக்கலாம். சரி, இதை போட்டுட்டோம். இதுக்கு எவ்வளோ கிரை செலவில் எவ்வளோ, ஸ்டாம்ப் எவ்வளோ, ஃபீஸ் எவ்வளோ, அது என்ன சிடி ஃபீஸுங்கிறாங்க, கம்ப்யூட்டர் ஃபீஸுங்கிறாங்க, உட்பிரிவு கட்டணங்கிறாங்க, அப்புறம் இது ஆவணம் தர நலநிதியங்கிறாங்க, அப்புறம் மற்ற இதர எக்ஸ்ட்ராவெல்லாம் இருக்குது. இந்த விவரங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் இருந்தாலோ வேறு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் குறிப்பிடுங்க. அதை பற்றின காணொலியில் தொடர்ந்து பதிவிடுறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். அடுத்த பதிவில் இந்த 1,97,000 ரூபாய்க்கு எப்படி முத்திரை தீர்வை ஸ்டாம்ப் எவ்வளவு, ஃபீஸ் எவ்வளவு அப்படிங்கிற செலவு விவரங்கள் எல்லாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். தொடர்வோம். நன்றி, வணக்கம்.